ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா calendar போர்டு வச்சு டூ யூஸ்ஃபுல்லான craft பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃபேவரட்டான கலர் பெயிண்ட் எடுத்துக்கோங்க. அது இந்த calendar போர்டு பின்னாடி பெயிண்ட் பண்ணிக்கோங்க. பெயிண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கலர் ஷீட்ஸ் கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பெயிண்ட் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரத்துக்கு காய விட்டுருங்க. இது காயிற நேரத்தில் என்ன பண்ணலான்னா, வீட்டில் ஏதாவது கிளாத்ஸ் இருக்குது, டிசைன் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நான் இங்கே வந்து ப்ளவுஸ் பிட் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஃபோர் சைட்ஸ் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் இங்கே த்ரீ பீசஸ் வர மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வேர்ட்டிக்கலாக ஒரு கட் பண்ணிவிடுங்க. அண்ட் then ஹாரிசான்டலாக ஒரு கட் பண்ணிக்கோங்க. இந்த blouse bit or any cloth இது வந்து நீங்கள் அந்த calendar நீங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சைஸை விட கொஞ்சம் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ராவே வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் சைடில் பேஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரி த்ரீ சேம் சைஸ் பிட் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த போர்டில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல க்ளூ கன் போட்டுட்டு இந்த ஷீட்டோட பாட்டமை ப்ளேஸ் பண்ணிட போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மேலேயும் கீழேயும் ஃபியூ ஃபியூ இன்ச்சஸ் விட்டுருக்கேன். நான் ஏன் சைஸ் எக்ஸாக்டாக மெஷர் பண்ணலன்னா ஒரு ஒருத்தரோட கேலண்டரோட சைஸ் வந்து வேரி ஆகும். இப்போ க்ளூ கன் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதை திருப்பிட்டு பின்னாடி பக்கமும் நீங்கள் இதை பேஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் க்ளூ கன் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இதே மாதிரி second layer and third layer நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து க்ளூகன் போட்டுறாதீங்க, பாட்டமில் தான் போடணும். Because நம்ம ஏதாவது திங்ஸ் வைக்கணும் அப்படின்னா மேலே நம்மளுக்கு ஓப்பனிங் இருக்கணும். இது நான் ஏன் இங்கே கிளாத் எடுத்திருக்கேன்னா, பேப்பர்ஸ்லாம் வச்சா சம்டைம்ஸ் நம்ம ஏதாவது வைக்கும் போது அது கிளிய வாய்ப்பு இருக்குது. ஸோ துணினா கிளிய வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் டியூரபிலிட்டி அதிகமாக இருக்கும்.
இந்த மாதிரி பாட்டமில் பேஸ்ட் பண்ணுறப்ப கார்னர்ஸை கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அந்த இடம் வந்து பல்ஜாக தெரியும். இப்போ நான் இந்த மாதிரி கார்னர் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பல்ஜ் ஆகாது. ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும் த்ரீ லேயர்ஸ் ஆஃப் செல்ஃப் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான நூல் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இது வாலில் ஹேங் பண்ணுறதுக்காக நம்ம இப்போ கட்ட போகிறோம். இந்த கேலண்டரோட ஹோல்ஸில் இப்போ இந்த மாதிரி த்ரெட் வச்சு நீங்கள் நல்லா டைட்டாக கட்டிடுங்க. ஒரு நல்லா ஒரு டூ டு த்ரீ நாட்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அது ஹேங் ஆகும். இப்போ இது உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே மாட்டிக்கோங்க. இதில் பேப்பர்ஸு, கார்ட்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா பேப்பர் கேரி பேக் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு calendar ஷீட் எடுத்துக்கோங்க. ஷீட் எடுத்துகிட்டு ஒரு சைடோட கார்னரில் இந்த மாதிரி சின்னதாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதில் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இங்கே Fevicol எடுத்திருக்கேன். இப்போது அதர் எண்டை இந்த எண்டோட பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை கொஞ்ச நேரம் ட்ரை ஆக விடுங்க. ட்ரை ஆனதுக்கப்புறமா ஏதாவது ஒரு சைடில் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாட்டம் எப்படி வைக்கணும், எவ்வளோ சைஸ் வேணும் அப்படின்றது மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பாட்டமில் பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு நம்ம ப்ரௌன் கவர்லாம் போடுவோம் இல்லையா நோட் புக்ஸ்க்கு, அந்த மாதிரி இன்சைடு ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிடுங்க. இப்போ நான் பண்ணியிருக்க மாதிரி. தென் அதோட அப்பர் சைடை இப்படி பாதிக்கு மேலே நீங்கள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு Fevicol அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா இப்போ கீழே இருக்க அந்த பேப்பரோட எண்டை இதில் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பாட்டம் கிடச்சிரும்.
இப்போ உங்களுக்கு பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஹோல்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு சைடு நான் கயிறு தான் இங்கே பேஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் பேப்பருமே வந்து நீங்கள் நீங்கள் பேப்பருமே அது யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்றதுனால நான் இந்த த்ரெட்டிங் யூஸ் பண்ணுறேன். இது ரெண்டு வேல நம்ம பண்ணிக்கலாம். ஒன்று, நான் இங்கே க்ளூ கன் அப்ளை பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் க்ளூ கன் யூஸ் பண்ணல அப்படின்னா இந்த ரெண்டு த்ரெட்டை வச்சுட்டு நீங்கள் ரெண்டு சைடு கம் அப்ளை பண்ணிட்டு ஒரு சின்ன பேப்பரை நீங்கள் அங்கே பேஸ்ட் பண்ணிடலாம். நான் இங்கே க்ளூ கன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ க்ளூ கன் போட்டதுக்கப்புறம் பேப்பர் அப்படியே விட்டுறாதீங்க, அது கீழே வந்து ஒட்டிக்கும். ஸோ கொஞ்ச நேரம் மட்டும் அதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அது ஜஸ்ட் ஒன் ஆர் டூ மினிட்ஸில் அது வந்து ட்ரை ஆகிடும். தென் அதர் சைடில் இதே மாதிரி இன்னொரு த்ரெட் வச்சு நீங்கள் க்ளூ கன் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுவே ஒன் ஆர் டூ மினிட்ஸ் விட்டுட்டிங்கன்னா அது ட்ரை ஆகிடும். இப்போ ட்ரை ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் லைட் வெயிட் திங்ஸ் எதுனாலும் இதை நம்ம வந்து கேரி பண்ணிக்கலாம். இது நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதில் அடுத்த பார்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.